அன்பான மக்களே, promo என்னங்க வரல? மகாநதி promo எதிர்பார்த்தோம், பயங்கரமான promo வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா promo வரல. நானும் சுற்றி மத்தி தேடி வளைச்சு பார்த்தேன், promo வரலங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும் கொடைக்கானல் போனாங்க, அந்த promo தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எங்கிட்ட எடிட்டிங்கில் கொஞ்சம் லேட் ஆகுது போல், அதனால தான் வந்து promo வர்றதுக்கு லேட் ஆகுது. இருந்தாலும் கதை என்ன, ப்ரொமோவில் என்ன வரும் அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. பார்ப்போம் சரிங்களா? promo வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. வந்தோடனே நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பசுபதி தான் ஏதோ பண்ணியிருக்காரு, அந்த அந்த promo தான் வர்றதுக்கு கொஞ்சம் கொண்டு வருவாங்க. ஏன்னா நம்ம டைரக்டர் கூட நேற்று வந்து போஸ்ட் போட்டிருந்தார் இல்லையா, அதனால் வந்து நான் ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் promo வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து promo வரல. promo வந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா பசுபதியோட promo அப்படிங்கிறதால கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். promo வராமல் விடாமல் இருப்பாங்களா, இல்லை promo வந்து விடுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஆல்ரெடி லேட்டாக கூட நிறைய தடவை பன்னெண்டு மணிக்கு கூட promo வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. நிச்சயமாக வந்து promo எதிர்பார்த்தோம், வரல. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச promo அப்படின்னாலுமே வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோடய கருத்து. பார்ப்போம் அப்கமிங்கில் வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதுல. சூப்பருங்க, நல்லா இருக்குது, பார்ப்போம். ஆனால் promo வரல, கன்ஃபார்மாக ப்ரோமோ ப்ரோமோ வரல. இன்றைக்கி வராமல் டைரெக்டாக சீரியலாக வந்தால் கூட நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரிங்களா? promo வரல அப்படின்னாலும் எனக்கு வந்து எபிசோடு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மைண்டில் இருக்குது. எபிசோடு தாங்க நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? காவேரி வந்து கொடைக்கானல் கிளம்பி.